பாலு மீனுக்கும் வெள்ளங்கு மீனுக்கும் கல்யாணம். இங்க சென்னாங்கண்ணி கூட்டமெல்லாம் ஊர்கோலம். இங்க நடுக்கடலில் நடக்குதையா திருமணம். இந்த அசரக்கொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓஹோ ஓஹோ. கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம். எத்தனை பேருக்கு இந்த கொடுப்பனை கிடைக்கும்? நான் கூட என் தம்பி என்ன மறந்துட்டான்னு நினைச்சேன். கிடையாது, எம்பிட்டு பாசமா இருக்கா. இத்தனை வருஷம் ஆகியும் அக்கா மறக்காம பொங்க சீரை எடுத்துட்டு வந்திருக்கான். இவன் தான் தம்பி, தங்க கம்பி. அவனுக்கு கோழி சூப்பு கொடுக்க சொன்னா இவனுக்கு கொடுத்தாளுங்களா இல்லையான்னு தெரியல. அடியே அடியே.
ஏக்கா, இருந்தாலும் இந்த கிழவி பண்றது கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. ஏண்டி இப்படி எல்லாம் சொல்ற? அப்புறம் என்ன, இந்த கிழவி எச்ச கையில காக்கா விட்டாது. ஒரு நாளைக்கு ஒரு காய்க்கு மேல செஞ்சா ஏன் எதுக்கு என்னங்கோ? காலையில கூட பழைய சாதம் இருக்கு, பிச்சைக்காரனுக்கு போடுறேங்கிற, அதெல்லாம் வேணாம், நம்ம தின்னலாங்குது. இப்ப பார்த்தா காலை எடுத்துட்டு வந்து சூப்பு வைக்க சொல்லுது, மீனை வாங்கி அங்கே கழுவிட்டு கிடக்கு. இதுல வெடை கோழி வேற வேணும்னு சொல்லி என்ன அலைய விட்டுட்டு இருக்கு. ஒரு நாள்ல இம்புட்டா? இதெல்லாம் ஒன்றும் நல்லதுக்குல சொல்லிட்டேன். ஏண்டி, ஊர்ல இருந்து அவங்க தம்பி வந்திருக்காங்க, வந்து எப்படி பல வருஷம் இருக்கும் டி. வராதவங்க வந்தா கவனிப்பெல்லாம் கொஞ்சம் பலமா தானே இருக்கும். ஆனாக்கா நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். இருந்தாலும் இந்த ஆளு மொழியை பார்த்தா ஒன்றும் சரியா படல. ஏண்டி, அவர் நல்ல மனுஷன்டி. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன், ஊர்ல இருந்தாரு. இப்ப எனக்கே கொஞ்சம் அடையாளம் தெரியல, அப்படி மாறி போய் கிடக்காரு. ஏக்கா, இம்புட்டு வருஷம் அக்கா மேல இல்லாத பாசம் திடீர்னு எப்படி? ஏண்டி, தொப்புள் கொடி உறவடி, அதெல்லாம் சொல்லி வச்சா வர்றது? அதெல்லாம் பாசம் உள்ளுக்குள்ள இருக்கும். அப்போ வேலை வெட்டியில அப்படியே இருந்துடுறதுதான். வயசானதுக்கப்புறம் உறவை நாடும் பத்தியா, பாசம் பிடிபடும். அப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் தேடி அலையிறது. நீ எல்லாத்தையும் ஒரு சந்தேக கண்ணோடய பார்க்காதவங்க எல்லாம் நல்லதுக்கு இல்லை. இதெல்லாம் தொப்புள் கொடி உறவு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். நம்ம குறுக்க போனா நமக்கு தான் செம்மட்டியிலே அடி விழுவும். பேசாம இருந்துக்க சொல்லிட்டேன். இருந்தாலும் எனக்கு ஒன்றும் சரியா படல. நமக்கு என்ன, கிழவியாச்சு, அது தம்பியாச்சு.
அடியே குடுமி, இங்க பத்தியா கூத்த? தெருக்குள்ள நுழையிறப்பயே இம்புட்டு பொங்கச்சீரு யார் வீட்டுக்கு போகுதோன்னு பார்த்துட்டு கிடந்தேன். பார்த்தா நம்ம சரசு வீட்டுக்கு தான் வந்திருக்கு. அதான் எனக்கு ஒன்றும் புரியல, இவன் வீட்டுக்கு யார் இம்புட்டு சீரை எடுத்துட்டு வருது? ஆ, ஒருவேளை மூத்த மருமக வீட்டுல இருந்து இம்புட்டு சீரை இறங்கியிருக்குமா தெரியலையே. மூத்த மருமகளா இளைய மருமகளான்னு இந்த சரசு எப்ப பார்த்தாலும் ஒன்றும் இல்லாத வீட்டில் ரெண்டு சம்மந்தம் பண்ணிட்டு பக்கத்து வீட்டில் பொண்ணை எடுத்துட்டேன்னு புலம்பி தள்ளுவா. யார் வீட்டுல இருந்து இம்புட்டு சீரை இறங்கியிருக்குன்னு தெரியல. அப்ப இவ சொன்னதெல்லாம் ஒரே டூப்பு. ஆமா ஆமா, ஒன்றும் இல்லாத வீட்டுல இருந்து இம்புட்டு சீர் வரும். அதானே, வா உள்ள போய் ஒரு வாட்டி யார் வீட்டுல இருந்து இம்புட்டு சீர் வந்திருக்குன்னு கேட்டுட்டு வந்துருவான்.
எலே காக்கா, என்ன என் வீட்டு சோத்து மேல உட்காந்துக்கிட்டு என் தம்பிக்கு வாங்கி வச்ச மீனை பார்த்து கத்திக்கிட்டு கிடக்கீங்க? ஒழுங்கா ஓடி போயிடுங்க சொல்லிட்டேன். கள்ள கொண்டா இருந்துச்சேன் கால் உடஞ்சு போகும். அப்புறம் நாலு வீட்டில் நொண்டி நொண்டி தான் போய் நீங்கள் சாப்பிடணும். நானே என்னைக்கு வராத தம்பி என் வீட்டுக்கு வந்திருக்கானே அப்படின்னு பார்த்து பார்த்து அவனுக்காக மீனை பிடிச்சிட்டு வந்திருக்கேன். யாராவது இங்கே வந்து வாயை வச்சிங்க அப்புறம் என் வீட்டில் காக்கா பிரியாணி தான் பார்த்துக்கோங்க. அடியே பங்கஜா, என்ன காக்கா குருவியோட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு கிடக்க? அடியே குடுமி, நீ வேற. நான் வாங்கி வச்ச மீனுக்கு இந்த காக்காலாம் சுத்தி சுத்தி வருது, அதான் துரத்திட்டு கிடந்தேன். எனக்கு என்ன பைத்தியமா இந்த காக்கா குருவியோடலாம் பேச்சு நடத்துறதுக்கு? ஆமா ஆமா, அதுவும் சரிதான். உனக்கு என்ன பைத்தியமா பிடிக்கும்? நீ எங்களை தானே பைத்தியமாக்குவ? என்னடி பொடி வச்சு பேசுற மாதிரி தெரியுது என்ன? ஆமா ஆமா, நான் ஒன்றும் பொடி கிடியெல்லாம் வச்சு பேசல. உன் வீட்டுக்கு இம்புட்டு சீர் வந்து இறங்கியிருக்கே, அதான் உன் மூத்த மருமக வீட்டுல இருந்து வந்துச்சா இளைய மருமக வீட்டுல இருந்து வந்துச்சான்னு கேட்கலான்னு வந்தேன். இருந்தாலும் சரசு, நீ இப்படி இந்த உண்மையை எங்கள்கிட்ட மறைச்சிருக்க கூடாது. எப்ப பாரு உன் வீட்டு மருமகளுங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீடு பக்கத்து வீடுன்ப. இன்னைக்கு ஒரு கட்ட வண்டி நிறைய சீர் சனத்தி வந்திருக்கு பொங்கலுக்கு. இதுவா பக்கத்து வீடு? போங்கடி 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 பக்கத்தவள்களா. என்ன சரசு, உண்மையை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோன்னு என்ன நம்ம பேசி சமாளிக்கிறியா? உண்மையை சொல்லு, இந்த சீரெல்லாம் உன் மருமக மல்லிகாக்கு தானே வந்துச்சு? இல்லை இல்லை, உமாக்கு தான் வந்திருக்கும், எனக்கு நல்லா தெரியும். இந்த சரசனை மட்டும் மறைக்கா. ஆமா மறைக்காளுக. அது ரெண்டும் என் மருமகளுக்கு வந்த சீர் இல்லடி, எனக்கு ஏன் தம்பி கொண்டு வந்த சீரு. எனக்கு பொங்க சீர் வந்திருக்குடி, பொங்க சீரு. உனக்கா? பாத்தீங்களா என் தம்பி, நான் தான் சொல்லியிருக்கனே, காத்த முத்து கண்ணாயுதம் ஊர்ல இருந்து வந்திருக்காண்டி பொங்க சீரு தூக்கிக்கிட்டு. நெசமாவா சொல்ற? அப்புறம் பையாவா சொல்றாங்க? எல்லாம் என் தம்பி தான். இவளுக்கு ரெண்டு பேர் வீட்டுல இருந்து வந்தா ஒரு தகர டப்பாவும் ஒரு கிழிஞ்ச பையன் தான் வரணும். வேற எதுவும் இது வரைக்கும் அந்த வீட்டுல இருந்து சீருன்னு வந்ததில்லை. நானும் தரம் தெரியாம சம்மந்தம் பண்ணிட்டேன்னு இருக்கேன், நீ வேற. போங்கடி போங்க, போய் வேற வேலை வெட்டி இருந்தா பாருங்க. வந்துட்டாளுங்க என் வயிற்றுச்சல கொட்டிக்கன்னு. நிம்மதியா ஒரு மீனை கழுவ விடுறாளுகளா வந்து வந்து நம்ம வயிற்றுச்சல கலந்துக்கிட்டு. ஏண்டி குடுமி, இவளுக்கு சீர் வந்து இறங்கியிருக்கு பத்தியாடி. இவளை அர்ப்பனுக்கு வாழ் வந்து அத்தரத்துல கொடை பிடிப்பாங்களாம். அது மாதிரிதான் சரசு வீட்டுல இருந்து அவளுக்கு 75 வயசாயும் சீர் வருது. இப்படி இருக்கணும் அண்ணன் தம்பினா. அதை சொல்லு, நமக்கு ஒரு கணங்களே முன்னுக்கு பின்ன ஒன்னுத்துக்கு உதவாம. சரசு இந்த வகையில கொடுத்து வச்சவாதான். அதை சொல்லு, நமக்கு பெத்த பிள்ளை தான் பார்க்கலனா கூட பிறந்ததும் பார்க்கல. இவளுக்கு எல்லாம் தெரியாத அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த திருப்பு திருப்புறா.
அடி இந்த சூப்பை கொண்டு போய் சித்தப்பாக்கு கொடுத்துட்டு வா. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா. ஏண்டி அப்படி இல்லடி, அந்த காலத்து மனுஷால் இல்ல, நல்லா சாப்பிட்டு கீப்பிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அத்தையை எடுத்துக்க, நல்லா தானே சாப்பிட்றாங்க. அப்ப அவர் தம்பி எப்படி இருப்பாரு சொல்லு பாப்போம். அதுவும் சரிதான், நம்ம கிளவி சோறுனா ஓதால அலையுமே. அப்படிதான் எல்லாம். சரி சரி, இந்த சூப்பை பிடி, கொண்டு போய் சித்தப்பா கொடுத்துட்டு வா. ஆ சரி சரி போறேன்.
என்னங்கடி இங்க பேச்செல்லாம் கொஞ்சம் பலமா இருக்கு.
எத்த வாங்க, சூப்பு குடிக்கிறீங்களா?
நான் குடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என் தம்பிக்கு சூப்பு கொடுக்க சொன்னனே, கொடுத்தியா?
ஏய், எத்த குடுக்கறது?
ஆ, இன்னும் கொடுக்கல அப்படிதானே?
எத்த நான் இப்பதான் எடுத்துட்டு போலான்னு இருந்தேன்.
யாரு நீயா? போற வழியிலே சூப்பை குடிச்சிட்டு வெறும் தண்ணியை கொண்டு போய் என் தம்பிகிட்ட கொடுப்ப. உன்னை நம்பியா கொடுத்துடுறது? ஏன் மடிகா, உனக்கு சூப்பை கொடுத்தோட வேற ஆளே இல்லையா?
எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
இதை பொடி, இன்னும் பாதி சுத்தம் பண்ணல. மீனை சுத்தம் பண்ணி குழம்பு வை. என் தம்பிக்கு ஐர மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். சூப்பை நானே கொண்டு போய்க்கிறேன், கொடு.
எப்ப கிளவி கிளம்பிருச்சு. அடமழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு.
அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். பிறந்த வீடுனா ஏன் பிறந்த வீடு மாதிரி இருக்கணும்டி. எனக்கு வயசு இன்னைக்கு 78 ஆகுது. இன்னும் என் தம்பி காத்து முத்து கண்ணாய் தான் பொங்கச்சீர் எடுத்துட்டு வந்திருக்கான். இது இல்லையா தொப்புள் கொடி உறவுங்கிறது? உங்களுக்கு ஒரு காக்கா குருவியாவது வருதா? அப்படியே மிஞ்சி போய் வந்தாலும் ஒரு 4 இத்து போன வாழைப்பழமும் 2 அழுவி போன பேரிச்சம்பழமும் தான் வரும். அதுதாண்டி என்ன வந்திருக்கு. இப்போ பேசி என்னத்த பண்ண, எல்லாம் முடிஞ்சு போச்சு. தெரியாதனமா கல்வி பானைக்குள்ள கையை விட்ட கதை தான்.
இந்த கிளவிய இன்னைக்கு சும்மா விட போறதில்ல. எத்த ஏண்டி நீ கொஞ்சம் பேசாம இருடி. அவ என்னமோ சொல்லிட்டு போட்டா. ஏக்கா நானும் எம்பிட்டு நேரம் தான் பொறுமையா போறது. எப்ப பாரு அதை சொல்லி இதை சொல்லி நம்ம வீட்டை திட்டிக்கிட்டே இருக்கு கிழவி. விடு விடு, பணம் காசு இருந்தாதான் எங்கேயுமே மரியாதை. அவங்க சொல்றது வாஸ்தவம் தானே. அவங்களுக்கு இந்த வயசுக்கும் அவங்க தம்பி சீர் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம வீட்டுல இருந்து என்ன வருது சொல்லு? ஏக்கா எனக்கு அதுவே கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. இத்தனை வருஷம் இல்லாம இந்த வருஷம் எதுக்கு திடீர்னு அவங்க தம்பி காத்து முத்து கண்ணாயி தான் சீர் கொண்டு வந்து வரணும்? ஒன்றும் சரியில்லை சொல்லிட்டேன். ஏதோ அக்கா மேல இருக்க பாசம் நினப்பு வந்திருக்கும், அதான் பொங்கச்சீர் தூக்கிட்டு வந்துட்டாரு. இதெல்லாம் போய் பேசிக்கிட்டு போ, போய் மசாலாலாம் மீன் குழம்புக்கு அரைச்சி வை, நான் வரேன்.
போங்கக்கா போங்க, உண்மை என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். சித்தப்பு உனக்கு வைக்கிற ஆப்பு.